கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. October இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு விஸ்வாவசு மாதம் கன்னியா மாதம் பாத்ரபத புரட்டாசி பதினாறாம் தேதி பிறை வளர்பிறை சுக்லபக்ஷம். பருவகாலம் மற்றும் அயனம் ரிது வருஷ ரிது கார்காலம் மழைக்காலம் அயனம் தட்சிணாயனம். சூரியோதயம் காலை ஐந்து ஐம்பத்தி எட்டு, சூரியாஸ்தமனம் மாலை ஐந்து ஐம்பத்தி எட்டு. திதி சுக்லபக்ஷ தசமி இரவு ஏழு பதினொன்று வரை, அதன் பின்னர் ஏகாதசி. நட்சத்திரம் உத்திராடம் காலை ஒன்பது பதிமூன்று வரை, அதன் பின்னர் திருவோணம். யோகம் சுகர்மம் இரவு பதினொன்று இருபத்தி எட்டு வரை, அதன் பின்னர் திருதி. கரணம் தைத்துளை காலை ஏழு பன்னிரண்டு வரை, அதன் பின்னர் கரசை. இரவு ஏழு பதினொன்று வரை, அதன் பின்னர் வனசை. வாரம் வியாழக்கிழமை குருவாரம். பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு நாற்பத்தி ஆறு முதல் ஐந்து ஐம்பத்தி எட்டு வரை. மாலை சந்தியா நேரம் மாலை ஐந்து ஐம்பத்தி எட்டு முதல் ஏழு பத்து வரை. சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று முப்பத்தி நான்கு முதல் பன்னிரண்டு இருபத்தி ஒன்று வரை. அமிர்த காலம் இரவு பதினொன்று முதல் பன்னிரண்டு முப்பத்தி ஏழு வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு இருபத்தி ஐந்து முதல் ஐந்து பதிமூன்று வரை. விஜய முகூர்த்தம் பிற்பகல் ஒன்று ஐம்பத்தி எட்டு முதல் இரண்டு நாற்பத்தி ஆறு வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை ஐந்து ஐம்பத்தி எட்டு முதல் ஆறு இருபத்தி இரண்டு வரை. நிஷித முகூர்த்தம் இரவு பதினொன்று முப்பத்தி நான்கு முதல் பன்னிரண்டு இருபத்தி இரண்டு வரை.
சூரிய ராசி சூரியன் கன்னி ராசியில். சந்திர ராசி முழு தினமும் மகரம். நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை. இரவு பன்னிரண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை. கௌரி நல்ல நேரம் மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. ராகு காலம் பிற்பகல் ஒன்று இருபத்தி ஏழு முதல் இரண்டு ஐம்பத்தி ஆறு வரை. யமகண்டம் காலை ஆறு ஒன்று முதல் ஏழு முப்பது வரை. குளிகை காலை ஒன்பது மணி முதல் பத்து இருபத்தி ஒன்பது வரை. வாரசூலை தெற்கு. பரிகாரம் தைலம். பண்டிகை மற்றும் விரதங்கள் விஜயதசமி, வித்யாரம்பம். வியாழக்கிழமை சுபஹோரை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை குருஹோரை. காலை ஒன்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை. பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை குருஹோரை. மாலை நான்கு மணி முதல் ஏழு மணி வரை சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை. திதேஷ்ச ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்ஷத்ராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரிய சித்திஷ்ச பஞ்சாங்க பலமுத்தமம். திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும், கிழமையை அறிவதால் ஆயுள் வளரும், நட்சத்திரம் பாபங்களில் சிறிது குறையும், யோகம் அறிவதால் ரோகம் விலகும், கரணம் அறிவதால் காரிய சித்தி உண்டாகும். சங்கல்பம். மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் ஸ்ரீமன்னாராயண பிரீத்தியர்த்தம் சுபாபியாம் சுபே சோபனே முகூர்த்தே அத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே मेरोः दक्षिणे पार्श्वे सहाब्दे अस्मिन् वर्धमाने व्यवहारिके प्रभवाति षष्टि संवत्सराणां मध्ये विश्वावसु नाम संवत्सरे दक्षिणायने वर्षऋतौ कन्यामासे शुक्लपक्षे दशम्यां शुभतिथौ அதன் பின்னர் ஏகாதசியாம் வாசர குரு வாசர யுக்தாயாம் உத்தராஷாட நக்ஷத்திர யுக்தாயாம் அதன் பின்னர் ஸ்ரவண சுகர்ம நாம யோகயுக்தாயாம் அதன் பின்னர் திருதி தைதள நாம கரணயுக்தாயாம் அதன் பின்னர் கரஜ அதன் பின்னர் வணிஜ. ஏவங்குண சகல விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் சுபதிதௌ அஸ்மாக்கம் சர்வேஷாம் சக குடும்பானாம் க்ஷேம ஸ்தைரிய வீரிய விஜய ஆயுர் ஆரோக்கியம் அபிவிருத்தியர்த்தம் மம கிருஹே மகாலட்சுமி நித்யநிவாச சித்தியர்த்தம் மம இஷ்ட காமிய பல சித்தியர்த்தம் மம வியாபார வியவஹார உத்தியோக அபிவிருத்தி சித்தியர்த்தம் சமஸ்த மங்கள வியாப்தியர்த்தம் ஷரீரே வர்த்தமானகால வர்திஷ்யமான சகல ரோக பரிகாரத்வார க்ஷிப்ர ஆரோக்கிய சௌக்கியம் சித்தியர்த்தம் சத்குருணாம் அனுக்கிரக சித்தியர்த்தம் குலதேவத அனுக்கிரக சித்தியர்த்தம் கிருஹஸ்ய ஆராத்தியமான தேவதா பிரசாத சித்தியர்த்தம்.
ॐ पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमादाय पूर्णमेवावशिष्यते। ॐ शान्ति शान्ति शान्तिः।